Hi friends, welcome back my channel. அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். எல்லா வினைகளையும் எல்லாருக்கும் தீர்த்து அடுத்த வருஷமே எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும்னு விநாயகர்கிட்ட வேண்டிக்கலாம். இன்றைக்கி எங்கள் வீட்டு விநாயகர் எப்படி இருக்கார் அப்படின்றத உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நாங்கள் சிம்பிளான முறையில் விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடியாச்சு. ஆனாலும் எங்கள் விநாயகரை பாருங்கள், பார்க்கவே சூப்பராக இருக்கார். ரொம்ப அதிகமாகலாம் செய்யாமல் கொலக்கட்டை, சுண்டல், பழங்களோட முடிச்சாச்சு. உங்கள் வீட்டு விநாயகர் எப்படி இருந்துச்சு, எப்படி கொண்டாடினீங்க, என்னென்ன பண்ணீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட். கௌதம் சுமித், இன்னைக்கு என்ன விழா?
விநாயகர் சதுர்த்தி.
விநாயகர் சதுர்த்தி.
விநாயகர் சதுர்த்தி.
சரி, சாமி கும்பிட்டீங்களா? கொலக்கட்டை சாப்பிட்டீங்களா? எப்படி இருந்துச்சு? கௌதமே, சுமி, கிருஷ்ண ஜெயந்திக்கு உனக்கும் அந்த சுமித்துக்கும் வேஷம் போட்டோம்ல, விநாயகர் சதுர்த்திக்கு அப்பாவுக்கு வேஷம் போட்டுருவோமா? ஆ,
விநாயகர் சதுர்த்தி சூப்பராக முடிச்சுட்டு எங்கே போகிறோம் அப்படின்னா, நம்ம டெல்லியில் தமிழ் மூவி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நம்ம தளபதியோட கோட் மூவி பார்க்குறதுக்கு தான் கிளம்பியாச்சு. எப்பயுமே லாங் ட்ராவல்னாலே அவங்க கூட்டிகிட்டு போக மாட்டாங்க. ஆனால் இது வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க மால்லே போடுறாங்க அப்படின்னு சொன்னோடனே உடனே போய் மூவியை பார்த்தே ஆகணும்னு சொல்லி கிளம்பிட்டோம். மூவி பார்த்துட்டு எப்படி இருக்குன்ற ரிவ்யூ வந்து லாஸ்ட்டாக ஷேர் பண்ணுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஸ்டில் கொடுக்க சொல்லலை சுமி. யாரோட மூவிக்கு போறா? என்னண்ணே உங்கள் ஃப்ரெண்டை கூப்பிட்டு வந்திருக்கீங்க?
பக்கத்துல தான் வருது இல்ல?
சரி, ஹாயாச்சும் சொல்லுங்க. ஒரு தமிழ் மூவி பார்க்க போகிறோம்ல. ஆ, என் யூடியூப் சேனலுக்கு எல்லாமே நானே கேட்டு வாங்க வேண்டியதாக இருக்குது.
அப்படியே மாலுக்கு வந்தாச்சு. வந்துட்டு பார்த்தா நம்ம கேப்டனும் நம்ம தளபதியும் சூப்பராக நின்றுருந்தாங்க. ஃப்ளக்ஸ் அடிச்சிருந்தாங்க. தமிழ்லே எல்லாம் எழுதி வேற இருந்துச்சு. இதை பார்த்தவனேவே பெரிய சந்தோஷமாயிடுச்சு. சரி, வீடியோவும் ஃபோட்டோவும் எடுத்துக்கலான்னு சொல்லக்குள்ளேயும் என் பசங்க ரெண்டு பேரும் படத்துக்கு போகணும், படம் முடிஞ்சு போயிரும், வாங்க வாங்க வாங்கன்னுக்கிட்டு இருந்தாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நின்று ஒரே ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஃபோட்டோவும் வீடியோவும் எடுத்துகிட்டு அப்படியே உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணாச்சு. நமக்கு 9 மணிக்கு தான் ஷோ, காலையில் மார்னிங்கேவும். அதனால் சரி அப்படின்னு நாங்களும் உள்ளே கிளம்பிட்டோம்.
நமக்கு தகுதி இல்லை.
உள்ளே போகிற வழியிலே இந்த இது வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதனால் ஒரு சின்ன கிளிப்பு. அப்படியே உள்ளே போய் பார்த்தா 9 மணிக்கு தான். நம்ம 8:45 அந்த சம்திங் உள்ளே வந்தாச்சு. நம்ம போகிறதுக்கு ஒரு 10 மினிட்ஸ் தான் ஆகும். அவ்வளோ தூரம் தான் நமக்கு வீட்டுக்கும் இதுக்கும். இதுதான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் இந்த தேட்டரில் வந்து பார்க்குறது. பாருங்கள், நம்ம தளபதி இதோட ஃப்ளக்ஸை பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. பசங்க யாரையுமே கண்ட்ரோல் பண்ண முடியலை, அவங்கவுங்க இஷ்டத்துக்கு விளையாண்டுட்டே இருந்தாங்கங்க. நம்ம பாருங்கள், தமிழ் ஷோ 9 o'clock அப்படின்னு போட்டிருந்தாங்க. அதிகமாக கூட்டம் இல்லைங்க. நாங்கள் வந்து ஆன்லைன்லேயே பார்த்தோம், வெறும் 8 பேர் தான் இருக்காங்க. மற்ற எல்லா சீட்டும் காலியாக இருக்குன்றதுனால நம்ம இங்கே வந்தே வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். அதனால் டிக்கெட் எடுத்துகிட்டு இருந்தாங்க அவங்க. நம்ம போய் நம்ம தளபதி கூட ஒரு ஃபோட்டோவோ வீடியோவோ எடுத்துகிட்டு அப்படியே ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் இருக்குன்னு சொன்னாங்களா, அப்படியே லிஃப்ட்டில் கிளம்பியாச்சு. கிளம்பி உள்ளே என்ட்ராகக்குள்ளேயுமே படம் போட்டிருப்பாங்க. ஃபஸ்ட்டாக போங்க ஃபஸ்ட்டாக போங்க. நான் யாரையும் நிற்கவே விடலை. ஏன்னா நம்ம தளபதியை பார்த்தே ஆகணும், அந்த மாதிரி மைண்ட் செட்டுக்கு ஆயாச்சு. படம் எப்படி இருக்கோ இல்லையோ தளபதி வராரு, அதனால போய் பார்த்தே ஆகணுங்க அப்படின்னு சொல்லிட்டு பசங்களை யாரையும் விளையாட விடக்கூடாது, உள்ளே என்ட்ராங்கன்ட்டு ஃபாஸ்ட்டாக கிளம்பிட்டோம். இந்த பிளேஸ் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. இது வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது. அதனால எங்களுக்கே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் தெரியும். இத்தனை வட்டமாக நாங்கள் வந்ததில்லை, ரொம்ப தூரத்துலாம் சிட்டிக்குள்ளே தான் போகணும்னு நினச்சிட்டு இருந்தோம். இது பாருங்கள், ஒரு ஒரு நிமிஷத்துக்கு ஒரு தடவை கலர் சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது. பார்க்க அழகாக இருக்குல்ல. சரி, அதையும் பார்த்துட்டு நமக்கு படம் தான் முக்கியம், தளபதி தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சரி இருந்தாலும் லைட்டிங்ஸ் நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. உள்ளே போகிறப்பயே வெல்கமே நம்ம தாங்க பண்ணோம், அந்த அளவுக்கு இருக்குது. பார்ப்போம் உள்ள மூவி எப்படி இருக்கோ தெரியல. எல்லோரும் ரிவ்யூ வந்து சூப்பராக கொடுத்துருந்தாங்க. நல்லாயிருக்கோ நல்லா இல்லையோ விஜய் மூவி போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கோம். இது தேட்ரு வந்து டெல்லியில் வந்து மேக்ஸிமம் ஏதாச்சும் ஒரு மாலில் வந்து தமிழ் மூவி போடுவாங்க. தமிழ் மக்கள் வந்து பார்ப்பாங்க, ஆனால் யாரும் அந்த அளவுக்கு பேசிக்க மாட்டாங்க. அங்கங்கே பார்த்து சிரிக்கிறோமா அவ்வளோதான். வெளியில் வந்துட்டாலே யாரும் அந்தளவுக்கு பேசிக்க மாட்டோம். இப்போ பாருங்க, தேட்ரு ரொம்ப காலியாக இருக்குது. இதே இது நம்ம ஊராக இருந்தால் தமிழ்நாட்டில் இந்நேரம் விஜய் படத்துக்கு நமக்கு டிக்கெட்டே கிடச்சிருக்காது. இங்கே வந்துட்டு அந்த அளவுக்கு இல்லை, சும்மா எல்லாம் காலியாக இருந்துச்சு. நாங்கள் மட்டும் அப்படியே இஷ்டத்துக்கு என் பசங்க எல்லாம் விளையாண்டுட்டு இருந்தாங்க. நாங்கள் தேட்டர்லேயே ஒரு 10 பேர் தான் இருந்தோம். நம்ம தளபதியை திருப்பி அதே ஒரு சின்ன வயசு ஃபேஸ் கட்டில் பார்க்குறப்ப சூப்பராக இருந்துச்சு. அப்படியே ரொம்ப ஜாலியாக அதை பார்த்துட்டு இருந்தோம். இதை நான் வீடியோ இப்போ சாங் போட்டேன்னா எனக்கு காப்பிரைட் வரும். அதனால தான் சும்மா சின்ன பிக்சர்ஸ் உங்களுக்காக அட்டாச் பண்ணியாச்சு.
விஜய் மூவி நல்லா இருக்குன்னு சொல்லக்கூடாது, நல்லா இருந்துச்சு. அப்புறம் பார்க்க வந்த
நல்லா தானே இருக்கு மூவி, கொஞ்சம் பரவாயில்ல. ஆனா நேரு ஓட வந்து கெடுத்துட்டாரு.
மூவி நல்லாவே இருந்துச்சு, அப்படிலாம் சொல்லக்கூடாது. எல்லா ஆக்டரும் வந்துட்டாங்க உள்ள.
வெளியில் வந்துட்டு சரி விஷால் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் பிளான் பண்ணோம். அதுங்களே பசங்களுக்கு பசிச்சிச்சு. அதனால் போயிட்டு பசங்களுக்கும் சாப்பிட்றதுக்கு வாங்கி கொடுத்துட்டு அங்கே போனாலும் பசங்க எங்கே சாப்பிட்றாங்க, அவங்க எப்பயும் போல் சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. அப்படியே நம்ம விஷாலுக்குள்ளே போய் நுழைஞ்சா ஆப்பரு ஆப்பரு ஆப்பருன்னு சொன்னாங்கங்க. அதனால ஒரு ரவுண்டு மட்டும் சுற்றிட்டு வந்தாச்சு. சரி பசங்களுக்கு மட்டும் கொஞ்சம் ட்ரெஸ் பார்ப்போம், தீபாவளிக்கு முன்னாடியே பார்ப்போம் அப்படின்னு நினச்சா எங்கள் வீட்டுக்கார் பட்ஜெட் இடிக்குதுமா பார்த்துக்கோமான்னு சொல்லி உள்ளே கூப்பிட்டு போனார். வெளியில் வந்து பார்த்தா நல்ல மழை பேஞ்சு லைட்டாக சாரல் அடிச்சிட்டு இருந்தப்பயே அப்படியே நாங்கள் வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.